சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கான பொருட்கள் காரைக்காலிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஐயப்பனை தரிசிக்க காட்டு வழியில் கால்நடையாக செல்வது வழக்கம். இந்நிலையில் சபரிமலை நோக்கி பயணிக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு பம்பா, சன்னிதானம், புல்மேட்டுப்பாதை உள்ளிட்ட பகுதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளால் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் அன்னதான குழு சார்பில் புல்மேட்டுப்பாதை வழியாக சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு வரும் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரை அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. இதனையடுத்து அன்னதானம் வழங்குவதற்கு தேவையான அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் செல்லூர் செல்வ விநாயகர் ஆலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் அன்னதான குழு மாநில பொறுப்பாளர்கள் ராமச்சந்திரன், ராமலிங்கம், நமச்சிவாயம், காரைக்கால் பொறுப்பாளர்கள் பன்னீர்செல்வம், வீரபாண்டியன், ஆதித்யன் ஆகியோர் அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை காரைக்காலிலிருந்து சபரிமலைக்கு அனுப்பி வைத்தனர்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.